மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் எல்லாருக்கும் என் வாழ்த்துக்கள். வெற்றி நமதே என்ற இந்த தொடரிலே வாழ்க்கையிலே நாம் உயர்ந்து வெற்றி பெற்று சிறந்த மனிதர்களாக வாழ தேனீக்களிடமிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொள்வோமா? நம்ம எல்லாருக்கும் தெரியும், தேனீக்கள் வாழ்கின்ற போது ஒரே இடத்திலே ஒரே தேன் அடையிலே அனைத்தும் ஒன்று சேர்ந்து இருக்கும். ஆனால் பகல் முழுவதும் அவை பல திசைகளிலே பறந்து சென்று பல்வேறு மலர்களிலிருந்து தேனை சேகரித்து வரும். அப்படியாக கொண்டு வந்து அந்த தேனடையிலே சேர்த்து அந்த தேனடை பெரிதாக வளர்வதையும் மாறுவதையும் நாம் பார்த்திருக்கிறோம். இதில் என்ன பெரிய பாடம் இருக்கிறது என்று கேட்கிறீர்களா? இதோ ஒரு அழகான பாடம். இந்த தேனீக்கள் மலரிலிருந்து மது எடுக்க, தேன் எடுக்க செல்லும் போது அங்கே என்ன செய்கிறது? தனக்கு தேவையான தேனை அது உறிஞ்சி எடுத்துக் கொள்ளுகிறது. ஆனால் அது மட்டுமல்ல, நாம் எல்லாரும் அறிந்திருப்பது போல இவ்வாறு இந்த தேனீக்கள் ஒவ்வொரு மலருக்கும் சென்று அந்த தேனை சேகரிக்கின்ற அந்த வேளையிலே தங்களது இறக்கைகளிலுமிருந்து அந்த தேன் எடுக்கும் அந்த உணரிகளிலிருந்து மகரந்த தூள் அந்த பூவினுடைய அடிப்பகுதியில் சேருவதாலே அந்த பூக்கள் கருவுறுகின்றன. அந்த கரு பிறகு காயாக மலருகின்றது. இவ்வாறு இந்த பூக்கள் கருவுறுவதற்கு இந்த தேனெடுக்கும் தேனீக்கள் மிகவும் உதவுகின்றன. இங்கே பாருங்கள், இரண்டு ஒரே செயல்பாடு, இரண்டு பலன். தேனீக்கள் சென்று தேனை எடுக்கிறது, ஆனால் நான் மட்டும் பயனடைந்தேன் என்று வந்துவிடுவதில்லை. அந்த தேனெடுக்கும் அதே வேளையிலே இந்த மலர்களும் கருவுறச் செய்கின்ற அழகான காரியத்தை செய்கின்றது. நண்பர்களே, வாழ்விலே வெற்றியடைய வேண்டும் என்றால் நான் மட்டும் வெற்றியடைந்து உயர்ந்து கொண்டே போக வேண்டும், அடுத்தவர்களை பற்றி எனக்கு கவலை இல்லை என்று நாம் நினைப்போம் என்றால் நாம் நல்ல மனிதர்களே அல்ல. மாறாக நான் உழைத்து வெற்றிக்கான வழிகளிலே நடைபோடும் போது கட்டாயமாக என்னுடைய செயல்பாடுகள் மற்றவர்களுக்கும் உதவி செய்ய வேண்டும், மற்றவர்களும் சற்று உயர வேண்டும், வளர வேண்டும் என்று என்னுடைய செயல்பாடுகள் இருக்கும் என்றால் கட்டாயமாக நான் தான் வெற்றியின் மனிதன். இப்படி உங்கள் ஒவ்வொரு செயலிலும் நீங்கள் பயன்பெறுகின்ற அதே வேளையிலே மற்றவர்களும் பயன்பெறும்படி நடந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வு கட்டாயமாய் வெற்றியடையும். வெற்றியோடு வாழ வாழ்த்துகிறேன்.